நீ என்ன சொல்கிறதுன்னு, நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்னு இந்த மாமியார் ஒரு பக்கம் மல்லு கட்ட, நான் யோசிக்கக்கூடாதா, நான் என் விருப்பம் என் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் மருமகள் சமூகம் ஒரு சண்டையிட, இப்படி பெண்களினுடைய பாதுகாப்பு இன்றைக்கி பார்த்துட்டோம்னா சமூகத்தில் ஒரு பெரும் ஒரு சிக்கலாக இருக்குது. மாமியாரும் ஒரு பெண் தான், மருமகளும் ஒரு பெண் தான். இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறது மாமியார் மருமகள் சண்டை. இந்த காணொளி, இந்த video ways to improve women safety part number 12, பெண்களின் பாதுகாப்பை அதிகரிக்கும் வழிகளில் பகுதி 12. அனைத்து பண்பட்ட நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். அதாவது இந்த காணொளி என்ன தலைப்பு பார்த்துன்னு பார்த்துட்டோம்னா, ways to improve women safety, பெண்களினுடைய பாதுகாப்பை அதிகரிக்கும் அல்லது ஊக்குவிக்கும் வழிகளில் இது பகுதி நம்பர் 12. இந்த காணொலியில் நான் உள் விவகாரங்களில் போகிறதுக்கு முன்னாடி ரோஜா கூட்டம் அப்படிங்கிற ஒரு திரைப்பட, ரோஜா கூட்டம் இல்லை, அது வேறொரு திரைப்படம். அதில் ஒரு விவேக்கினுடைய நகைச்சுவை வரும். அந்த நகைச்சுவையெல்லாம் எப்படின்னா, அதில் விவேக் அவர்களுக்கு மற்றவர்கள் மனசில் நினைக்கக்கூடிய விஷயம் அது கேட்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம். அது என்னன்னா, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கிட்ட ஒரு என்ன சொல்கிறதுன்னா, வேற ஒரு வேலையை போகும்போது அவருக்கு ஷாக் அடிச்சிடும். அதில் இந்த மாதிரி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரு நகைச்சுவையில் சொல்லியிருந்திருப்பாங்க. அதில் தான் வந்து என்னென்னா, ஒரு மாமியாரும் மருமகளும் மனசுக்குள்ளாரையும் பேசிக்குவாங்க, வாயிலையும் பேசிக்குவாங்க. அந்த ஒரு நகைச்சுவை காட்சியில் ஒரு குளத்துக்கு போகும்போது மருமகளை குளத்துல தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லி மருமகள் நினைப்பாங்க. அப்புறம் ஒரு சிவப்பு நிறம் புடவை கொடுத்து ஏதோ மாடு முட்டணும் அப்படின்னு சொல்லி மாமியார் நினைப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நினைக்கும் போது மனசுக்குள்ளே நினைக்கிறதா அவர் கேட்டு சொல்கிற மாதிரி ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம், நகைச்சுவை காட்சிகள் வரும். அது என்ன தான் நம்ம சினிமா அப்படி திரைப்படம் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொழுதுபோக்கு ஒரு பொழுதுபோக்கு காட்சிகளில் திரைக்காட்சிகள் அது வந்திருந்தாலும் நம்ம நடைமுறையில் அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா மிகவும் மன அழுத்தம் தரக்கூடியதாக தான் இருக்குது. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். அதை பற்றின தகவல்கள் நான் சேகரித்ததை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து நான் பகுத்து பாருங்கள். நம்ம ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்பு, 20 வருடங்கள் முன்புன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, என்றைக்கு நமக்கு தொலைக்காட்சி வந்ததோ, தொலைக்காட்சியில் சின்ன திரை வந்ததோ, எப்போ இந்த சீரியல்னு சொல்கிற மாதிரியான ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வந்ததோ, அதை பார்த்ததுலேருந்து மக்கள் பெரிய அளவில் மனதளவில் வந்து கெட்டு போய் கிடக்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னா, ஒரு பெரிய மன அழுத்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறாங்க. அது நடைமுறையில் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு இயக்கத்தில் இருக்குது, அதாவது மக்களினுடைய மனசில் அது அவங்களுடைய செயல்பாட்டில் இருக்குது, மறைமுகமான ஒரு இயக்கத்தில் அது ஒரு செயல்பாட்டில் உள்ளுக்குள்ளே இருந்து உந்தி கொண்டிருக்கிறதா இருக்குது. அது கருத்து வேறுபாடு எவ்வளோ உருவாகுது, அதே சமயம் அதனுடைய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, இன்னொன்று அதனால் பாதிக்கப்படுற மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இனிமேல் பார்ப்போம். அதாவது இப்போ மாமியார் மருமகள் சண்டைங்கிறது நம்ம இன்றைக்கி வரைக்கும் என்னென்னா, அது அதனுடைய ஒரு தீவிரத்தை நம்ம உணரவே இல்லை. அது எப்படி மக்கள் மத்தியில் இன்னமும் இருக்குது, நாம் எப்படி அதை நம்ம அணுகிறோம் அல்லது கையாளுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்கக்கிட்ட நம்ம போய் கேட்டோம்னா ரொம்பவே என்ன சொல்கிறதுன்னா, ஒரு முடிவில்லாத ஒரு கன்னித்தீவு கதை மாதிரி அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. ஏன்னா அது எதனால் அந்த மாதிரி ஒரு முடிவில்லாத ஒரு முற்றுப்புள்ளி இல்லாமல் தொடர்கதையாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முதல் ஒரு விஷயம் நம்ம எடுத்துட்டோம்னா, ஒருத்தருக்குள்ளார ஒருத்தர் நினைக்கிறத என்ன சொல்கிறதுன்னா அவங்க வெளிப்படையாக ஒத்துக்கிறது இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் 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 தவறு செய்கிறத ஒத்துக்கொள்றதில்ல. இன்னொன்று என்னென்னு பார்த்துட்டோம்னா, அவங்களுக்குள்ளார என்ன வந்து முன்பு செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு ஞாபகமே அவங்களுக்குள்ளார அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. அது ஒரு என்ன மன அழுத்த சம்மந்தமான வியாதி தான். இதுவும் வந்து ஒரு நரம்பு சம்மந்தமான பிரச்சனை தான். என்னென்னா, அவங்க செய்கிறத மறந்துட்டு ஒருத்தர் செஞ்சதை இன்னொருத்தர் மறந்துருப்பாங்க. அதாவது இன்னொருத்தர் மறக்க மாட்டாங்க, தானே வந்து மறந்துருப்பாங்க. தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தான் செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் பண்ணுவாங்க, வாக்குவாதம் பண்ணுவாங்க. இன்னொருத்தர் அவங்க செஞ்சதை மறந்துட்டு அவங்க வேற ஒரு வாக்குவாதம் பண்ணுவாங்க. இப்படி அவங்களுக்குள்ளார ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்ன சொல்கிறதுன்னா, அவங்கவுங்க செஞ்ச தவறு அவங்கவுங்க ஒத்துக்கலை அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளியே வராது. இப்போ நாமளே ஒரு தவறு செஞ்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தவறு செஞ்சுருந்துருப்போம். ஆனால் அதை நம்ம ஒத்துக்கிறோமா இல்லையாங்கிற விஷயம், அதை நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் யோசனை பண்ணி நாம் தவறு செஞ்சுருக்கோமா இல்லையாங்கிறத உறுதி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஏற்றுக்கிற ஒரு கால அவகாசம் நம்ம எடுக்கலாம். ஆனால் நம்ம செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிற வாக்குவாதம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் போய் முடிஞ்சிருந்துருக்குது. அந்த ஒரு விஷயத்தில் தான் இந்த மாமியார் மருமகள் சண்டை. ஏன்னா மாமியார் மருமகள் சண்டை அப்படிங்கும்போது ஒருத்தரை இன்னொருத்தர் ஆதிக்கம் பண்ணணும்னு நினைப்பாங்க. இன்னொன்று இன்னொருத்தருடைய அகங்காரம், ஆதிக்கம், அதிகாரம் அப்படிங்கிறது இன்னொருத்தருக்கு பிடிக்காம இருக்கும். அல்லது ஒருத்தருடைய ஒரு சொல் பேச்சு அல்லது வழிகாட்டுதல் அதை இன்னொருத்தர் பின்பற்றாமல் இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கோபமும் வரும். ஏன்னா இப்போ மாமியார்னுடைய ஒரு வழிகாட்டுதல் படி வந்து மருமகள் இல்லைன்னா மாமியார் நினைப்பாங்க. அல்லது என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நடுநிலையாக ஒரு மாமியார் செயல்பட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அல்லது கோபம் அல்லது ஏதாவது ஒரு மனக்குமுறல் அது மருமகளுக்கு இருக்கும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா, ஒருத்தருக்கு இது எல்லா பக்கமும் அந்த பிரச்சனைகள் இருக்குங்க. இல்லை எங்கேயுமே வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்பப்போ இது வந்து முளைக்கும், அதுக்கப்புறம் மறைஞ்சிரும், ஒரு தற்காலிகமாக வரும், அதுக்கப்புறம் போயிடும். ஆனால் இதில் ஒரு நிரந்தரமாக இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்துட்டோம்னா, இந்த மாமியார் மருமகள் அவங்க அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற இடத்துல ஏற்படுற இந்த ஒரு சண்டை தான். அப்போ என்ன ஆகும்னா, இப்போ நான் ஏற்கனவே அன்புமணி அவர்களுக்கு நான் சொன்ன மாதிரியான ஒரு விஷயந்தான். பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நம்ம அதன்படி நடக்கிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. நமக்கு என்ன சொல்கிறது, நம்ம மனசு ஒத்துழைக்காது. நம்மளுடைய அகங்காரம், ஈகோன்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் பெரிய அளவில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். ஆனால் நம்ம அதை மீறி தான் நம்ம என்ன பண்ணணும்னா, பெரியவர்களுடைய ஒரு சொல் பேச்சை வழிகாட்டுதலை நம்ம பின்பற்ற வேண்டியதாக இருக்கும், அல்லது அது அந்த வழிமுறைப்படி நடக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த மாமியார் மருமகள் சண்டையில் ரெண்டு பேருமே பார்த்துக்கோங்களேன், அதாவது மாமியார் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அது சரியாக அப்படியே கடைப்பிடிச்சோம்னா அதுக்கு வந்து ஒரு என்ன, அதாவது மருமகள் அவங்களுக்கு என்ன, அதாவது இயற்கையாக ஏதாவது ஒரு மனசளவில் ஒரு குழப்பம் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது தீர்க்கப்படுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஒருத்தருக்கு வழிகாட்டுதல் நம்ம காமிக்கிறோம் அப்படின்னா, அந்த வழிகாட்டுதலை அவங்க கடைப்பிடிக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அந்த கடைப்பிடிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கணும். அந்த நல்ல ஒரு எதிர்காலம் இருந்தால் மட்டும்தான், அதாவது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்னு நம்ம சொல்லிக்கலாம். பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் மட்டும்தான் அது அவங்க கடைப்பிடிக்கிறதுல ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் அதில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனே இல்லை, நான் வந்து சொல்லுவேன், நீ வந்து கேட்கணும், அதை கடைப்பிடிச்சி நடக்கணும், அது மாதிரி நீ பின்பற்றணும், அதுதான் வந்து என்ன சொல்கிறது, மாமியார் மருமகளுக்கு இடையில இருக்கிற உறவு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிரச்சனை எழுந்து கொண்டே இருக்கும். இதனால தான் என்ன ஆகுதுன்னா, திருமணம் ஆனவங்க இன்றைக்கி பெரிய அளவில் பெரும்பான்மையான சமூகத்தை சேர்ந்தவங்க, அதுவும் குறிப்பாக ஆண் சமூகத்தினர், அவங்க கணவனாக இருக்கட்டும், அல்லது அந்த இடத்துல ஒரு மாமனாராக இருக்கட்டும், அல்லது ஒரு மகனை பெற்றவனாக இருக்கட்டும், அல்லது மருமகளை பெற்றவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த என்ன சொல்கிறது, ஆண் சமூகத்தினர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிக்கலை தீர்க்க முடியாமல் பெரும் குழப்பத்தில் ஒரு என்ன எதுவுமே பேச முடியாமல் அமைதியாயிடுறாங்க. இந்த பிரச்சனைலாம் என்ன ஆகுதுன்னா, தனி குடித்தனம் போகிற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளார ஏற்பட்டுது. இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறதுனா, பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அதாவது ஒரு பெரியவங்க அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறவங்களால ஒரு முறையான ஒரு அறிவுரை, ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க முடியாது. இன்னொன்று, அவங்ககிட்டருந்து பிரிஞ்சு போகிற அடுத்த தலைமுறையினருக்கு இவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா, நல்ல ஒரு அறிவுரைகள், புத்திமதி இதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எங்கே நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கோ அங்கே போய் நிறைய பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்துட்டு நல்லா அந்த ஒரு விஷயங்களை ஆழ்ந்து ஆராய்ந்து நல்லா அதில் ஊறி போய் நல்லா பயிற்சி எடுத்து நல்லா பக்குவமான மனுஷனாக மாறினா தான் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண முடியும்னா, நம்ம அடுத்தவங்களுக்கு அடுத்த தலைமுறையினங்கிற சிறியவர்களுக்கு நம்மளால் ஒரு அறிவுரை கூறுறது, இன்னொன்று புத்திமதியை சொல்கிறது, அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கறது, அவங்களுக்கு அவங்க ஏதாவது அறியாமையில் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா அதனால் ஏற்படுற இழப்புகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், தவறுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து அவங்க விடுபட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு சிறந்த சிறந்த ஆலோசனை கொடுக்கறது, இப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியும். ஆனால் நம்ம ஒன்றுமே வந்து தெரிஞ்சிக்காமல் நாமளே என்ன பண்ணியிருப்போம்னா, நம்ம சுயமாக முடிவு எடுத்துட்டோம்னா நம்ம அது எல்லாமே நடந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு மனக்கண்ணில் நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வரும்போது அதை சமாளிக்கவோ அல்லது தீர்க்கவோ அவங்க அங்கே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அந்த பெரியவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஆயிரும். அந்த இடத்துல கேட்பாங்க, நீ தானே கடந்த காலத்தில் இந்த மாதிரி பண்ணுன, நீ கடந்த காலத்தில் இந்த மாதிரி முடிவு எடுத்தனால தான் இன்றைக்கி எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இப்போ நீ வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, மருமகள் அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க கண்டிப்பாக வாதாடுவாங்க. இதனால் என்ன ஆகும்னா பெரிய ஒரு சிக்கல் ஏற்படும். ஏன்னா நம்ம இன்றைக்கி இருக்கிற சிக்கல் சமூகத்தில் பெருமளவு சிக்கல்கள் என்ன சொல்கிறதுன்னா, அவங்க சுயமாக முடிவெடுக்கிற ஒரு பக்குவத்துக்கு, ஒரு தன்மைக்கு அவங்க என்ன சொல்கிறதுன்னா உந்தப்பட்டிருப்பாங்க அல்லது தள்ளப்பட்டிருப்பாங்க, வலுக்கட்டாயமாக அதில் செலுத்தப்பட்டிருப்பாங்க. இதனால் என்ன ஆகும்னா, அவங்க சுயமாக எடுக்கக்கூடிய முடிவில் எனக்கு தவறு வரும் அப்படின்னு தெரிஞ்சும் சில பேர் அந்த தவறுகளில் தவறான முடிவுகள்லாம் எடுப்பாங்க. ஆனால் தவறான முடிவுகள் எடுத்தது பிறகு அது பிற்காலத்தில் அவங்க மாட்டி முழிக்கிற நிலமையெல்லாம் வந்து நம்மளும் பார்க்க முடியுது சமூகத்தில். இப்போ இந்த மாதிரி மாமியார் மருமக சண்டை எதில் என்ன தான் ஒரு தீர்வு அப்படின்னு நம்ம இப்போ இதில் ஒரு கன்க்ளூஷன் சொல்கிற மாதிரி ஒரு முடிவுரைக்கு நம்ம வரணும்னா எந்த ஒரு தீர்வுக்குமே நீங்கள் பேசாமல் அமைதியாக இருங்க. நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்தாலும், அதாவது ஒருத்தருடைய ஒரு பேடு வைப்ரேஷன் இன்னொருத்தருடைய ஒரு கேரக்டர்னு சொல்கிற மாதிரி ஒரு குணத்தை வந்து மாற்றும். இங்கே ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்குள்ளார இருந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நடத்துகிறீங்க, ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம வெளியே உலகத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம நிறைய புது மனிதர்களை பார்க்கும்போது யாரோ ஒருத்தரை நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தரை நம்ம ஒரு ஒரு நாள் அல்லது ஒரு ஒரு மாதம் அல்லது ஒரு ஒரு வருஷம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் பார்த்துட்டோம்னா, ஒரு கல்லூரியே படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். விடுதியில் தங்குறாங்கன்னா விடுதியில் ஒரு அறைக்குள்ளார மிஞ்சி மிஞ்சி போனால் தங்குறாங்க அப்படின்னா ஒரு 12 மணி நேரம் வரைக்கும் தங்குவாங்க. அதுக்கப்புறம் வகுப்புக்கு போவாங்க, வருவாங்க, அப்புறம் படிப்பாங்க, எழுதுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். இப்போ என்ன ஆகும்னா, ஒருத்தருடைய ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் இன்னொருத்தர் பார்த்துக்கிறதுல ஒரு என்ன சொல்கிறதுன்னா இடைவெளி இருக்கும். ஆனால் இந்த மாமியார் மருமகள் அப்படிங்கிற ஒரு சமூகத்தில் ஒருத்தருடைய முகத்தை ஒருத்தர் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நேரத்தில் அவங்கள பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் அவங்க மனசில் ஏற்படும். ஒரு நேரத்தில் அவங்கள பற்றின ஒரு கெட்ட அபிப்பிராயம் ஏற்படும். ஒரு நேரத்தில் அவங்கள கொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை வரும். இல்லை ஒரு நேரத்தில் அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை நினப்பு வரும். இந்த மாதிரி மாறி மாறி மனசு மனநிலை வரும்போது என்னன்னா அவங்களுக்கு உள்ள ஒரு குழப்பம் உண்டாகும். என்னடா இது இப்படி மாறி மாறி வருது, இதுக்கு ஒரு தீர்வு இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு மனிதன் எடுத்துட்டால் அவனுக்கு அவனுடைய நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு என்ன சொல்கிறதுன்னா எந்த பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கை எப்போ இருக்குன்னா, மனசில் ஒரே சிந்தனை இருக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கனவு, அந்த மாதிரியான விஷயம் இருந்து அதை நோக்கி பயணித்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். ஆனால் நிறைய விஷயங்களை போட்டு குழப்பி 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 என்ன சொல்கிறதுன்னா, ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்குறதா இருக்கட்டும், அல்லது ஒரு பண்டிகை வருது அதுக்கு ஒரு துணிமணி எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களுக்கு மாற்று கருத்துக்கள் ஒவ்வொன்றுக்கும் இருந்துகிட்டே இருந்தால் என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளார மனசுக்குள்ளாரையே ஒரு போராட்டம் இருக்கும். அந்த போராட்டம் என்ன ஆகும்னா, அப்புறம் எதிர்த்தரப்பினர் யார் இருக்கிறாங்களோ அவங்க தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க மேலே அந்த கோபம் வரும். இப்போ இந்த பிரச்சனை கடந்த காலத்தில் ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டோம்னா, 30 வருடங்களுக்கு முன்பு அவங்களுக்கு என்ன அடைய வேண்டிய லட்சியம், குறிக்கோள் அது இதுன்னு எதுவுமே இருக்காது. நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு சட்னி அரைக்கிறதுனாலும் ஒரு குழம்பு வைக்கிறதுனாலும் அதை அரைக்கிறது அம்மியில் அரைப்பாங்க. அப்புறம் இன்னொன்று மாவு ஆட்டுறதுன்னா செக்குகளில் ஆட்டுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு உடல் ரீதியான ஒரு வேலை கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது. அப்போ என்ன ஆகும்னா, உடல் ரீதியாக அவங்க நிறைய வேலைகள் செய்யும்போது அவங்களுக்கு அந்த மனசுங்கிறது நம்ம வேற ஒன்றும் இல்லை, ஏற்கனவே என்னுடைய ஹெல்த் is வெல்த்தில் அந்த தலைப்பில் சொல்லியிருக்கிற ஒரு மைய கருத்து தான். இந்த ஒரு சிறுமூளைக்கும் பெருமூளைக்கும் இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது முரண்பாடான ஒரு சண்டை தான் என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மனசு அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மனசு அப்படிங்கிறது மனசனுடைய கட்டுப்பாட்டில் புலன்கள் இருக்கும். கைகள், கால்கள், அப்புறம் கண்கள், நம்ம வாய், காதுகள், இரண்டு காதுகள் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி இந்த உடலில் உறுப்புகளில் பெரும்பாலும் அதனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதனுடைய அந்த ஒரு கட்டுப்பாட்டில் வச்சுருக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் மனசுன்னு பேர். அந்த மனசில் ஒரு தெளிவு இல்லாமல் இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, ஒரு சஞ்சலம் இருக்கும், மனசஞ்சலம். ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு குரங்கு மாதிரி அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அந்த மக்கள் அப்போ இருந்த 30 வருடங்களுக்கு முன்பாக இருந்தவங்களுக்கு எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. அதாவது ஒரு திருமண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான கடமைகள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஆனால் இதில் இப்போ அந்த மென்பொருள் துறையில் சேர்ந்தது பிறகு, அப்புறம் அரசு பணிகளில் சேர்ந்த பிறகு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வேலைப்பளுவை மனசில் போட்டு சுமக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, குடும்பத்தில் ஒரு சமைக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் ஒரு துணி துவைக்கிறதுலேருந்து, அப்புறம் வீடு பெருக்கிறது, அங்கே ஏதாவது தோட்டம் இருந்ததுன்னா தோட்டத்தை பராமரிக்கிறது, அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பண்டிகை காலங்களில் ஏதாவது துணி எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு உறவினர்களுடைய வருகை ஒரு போக்குவரத்தாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா அதையும் மனசில் போட்டு அவங்க நினைக்க வேண்டியதாக இருக்குது. எதையாவது ஒன்று இப்போ பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா, அந்த ஒரு மனசில் இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஒரு அழுக்கு மாதிரி சேர்ந்துக்கிட்டே போகும். ஆனால் நம்ம கடந்த காலத்தில் ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு, ஒரு தலைமுறைக்கு முன்பு இருந்தவர்கள்லாம் பார்த்துட்டோம்னா, இந்த மாதிரி உறவினர்களுடைய போக்குவரத்தெல்லாம் பார்த்துட்டோம் அப்போல்லாம் மனிதர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. படிப்படியாக நம்மளுடைய வாழ்க்கை என்னாச்சுன்னா, அந்த மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவங்கிறது படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்துருச்சு. ஆனால் குறைஞ்சிட்டு வந்து என்னாச்சுன்னா, தான் தனிமையில் எதையும் பார்க்காம, எதையும் நினைக்காம, எதை பற்றியும் சிந்திக்காமல், ஒரு என்ன சொல்கிறது, அமைதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஒவ்வொரு மனிதனும் தள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்னா, அவங்களுக்கு ஒரு என்னென்னா மனசில் ஒரு குமுறல் அப்படிங்கிறது அதிகமாக சேர்ந்து சேர்ந்து போயிடுது. எதனாலன்னா, இப்படி தேவையில்லாத விஷயங்களை குழப்பங்கள போட்டு நினைக்க வச்சு, அதுக்கு கருத்து சொல்லுங்கள், அதுக்கு இதை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சமூகத்தில் இருக்கிறவங்க கேட்டு, அவங்க கேள்வி கேட்குறவனுங்கள எதிர்த்து பேச முடியாமல், எதிர்த்து சொல்ல முடியாமல், என்ன சொல்கிறதுன்னா, அது ஒரு மாற்று கருத்தை கூட அந்த ஒரு குடும்பத்துக்குள்ளார ஏற்படுத்தி, அதனாலேயே என்ன ஆகுதுன்னா, அவங்க ஒரு சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகளுக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ நம்ம எடுத்து கொண்ட ஒரு விஷயங்களில் நம்ம அந்த பெண்கள் எந்த அளவுக்கு இந்த ஒரு மருமகள் அப்படிங்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களும், மாமியார் அப்படிங்கிற சமூகத்தை சேர்ந்தவங்களும் எப்படி பாதிக்கப்படுறாங்க, எப்படி மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் எடுத்து பார்க்கணும். அப்போ என்னென்னா, நம்ம வெளியாட்கள்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி ஏகப்பட்ட உறவுகள் வந்துருச்சு. நம்ம நம்ம குடும்ப வாழ்க்கைனா குடும்பத்தில் இருக்கிறவங்கள மட்டும் பார்த்தாவே போதும். ஏன்னா அதான் குடும்பத்தில் இருக்கிறவங்கள மட்டும் பார்த்தாவே ஒரு குடும்பம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஆனால் குடும்பத்தை விட்டு குழந்தைகளுடைய நண்பர்கள், இல்லை மாமியார் மாமனாரினுடைய உறவுகள், அவங்க இவங்கன்னு மருமகள் சமூகத்தினர் பார்க்கறதுனாலையும், மாமியார் சமூகத்தினர் மருமகளினுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவங்க தாய் தந்தை வழி சொந்தங்கள், இப்படி என்ன நிறைய உறவுகளை அவங்க பார்க்கறதுனாலையும், அதில் பெரும்பாலானவங்க பார்த்துட்டோம்னா இதில் மது அருந்திட்டு எதையாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரவங்களா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களையும் நம்ம பார்த்து சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்தது ஒரு குடும்ப பொருளாதாரத்தை ஒரு என்ன சொல்கிறது தாங்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு சம்பாதிக்கணும், அந்த செலவுகளை ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளார வைக்கணும். செலவுகளை வந்து அதிகமாக பண்ணாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒரு சரியான ஒரு வழியில் அவங்கள வழி நடத்தணும். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு ஆசை பாசம்னு ஒன்று இருக்கும். அந்த ஆசை பாசை வந்து நிறைவேற்றுறதுக்கு எதையாவது ஒரு இடத்துல குடும்ப தலைவர் அவர்கள் தலையை அடமானம் வச்சு அதை கடன் வாங்குறது அது இதுன்னு பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போகும். இன்னொன்று, அந்த குடும்ப தலைவராக கூடிய ஒரு மருமகனோ அல்லது மகனோ என்னென்னா அவங்க எங்கேயாவது போய் மது அருந்திட்டு வருவாங்க. ஏதாவது அவங்களுக்கு வெளியே சொல்லாத மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இப்படி நம்ம ஒரு பெண் சமூகத்தினர் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டோம்னா எண்ணற்ற வழிகள் இருக்குது. நம்ம நாட்டில் மட்டும்தான் பெண் சமூகத்தினர் அவ்வளோ மன அழுத்தம் பிரச்சனைகள் இருந்தாலும் மது அருந்துவதில்லை, ஒரு புகை பிடிப்பதில்லை, போதை பழக்கங்களுக்கு உட்படுவதில்லை. ஆனால் நம்ம வெளிநாடுகள் போயிட்டோம்னா, அதுவும் அந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிட்டோம்னாவோ அல்லது இன்னும் குறிப்பாக இந்த ஐரோப்பிய நாடுகள்னு வச்சுக்கோங்களேன், அதில் குறிப்பாக இந்த கிறிஸ்துவ மதத்தை கடைப்பிடிக்கிறவங்களில் அந்த ஒரு சமூகத்தினர் நம்ம பார்த்துட்டோம்னா, ஏன்னா இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட மது அருந்துவதோ அல்லது புகைப்பிடிப்பதோ இந்த மாதிரியான பழக்கம் அறவே கிடையாது. ஆனால் இதில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிறிஸ்துவ மதத்தில் பார்த்துட்டோம்னா பெரும்பாலும் ஒரு உயர்தர, அதாவது எப்படின்னா உயர்தர குடும்பத்தை வர்க்கத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய காலநிலைக்கு அந்த சூழ்நிலை பருவநிலைக்கு தகுந்த மாதிரி மது அருந்துவது, புகை பிடிப்பது அப்படின்னு அது ஒரு கலாச்சாரம் அவங்க வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்களுடைய மன அழுத்தத்தை தீர்க்கிறதுக்காகவோ அல்லது தவிர்க்கிறதுக்காகவோ இந்த மாதிரிலாம் ஈடுபடுவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான் எப்படின்னா, நம்ம இந்தியா அப்படிங்கிற ஒரு பாரத தேசத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லாமல் பெண்கள் சமூகத்தினர் இருக்கிறாங்க. அதனால் நம்ம எப்படின்னா அந்த மன அழுத்தத்தை தாங்கக்கூடிய அதை சரியாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பக்குவம் நம்ம நாட்டு பெண்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதே சமயம் அது படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா நம்ம மன அழுத்தம் மன சம்மந்தமான பிரச்சனை அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடுனால தான். அதனால் மாமியார் மருமகள் சண்டைங்கிறது நம்ம அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்னா அவங்களும் எதுவுமே ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் அவங்களுக்கு என்ன ஒரு நோக்கம் இருக்குது. எப்படியும் நீங்கள் குடும்ப வாழ்க்கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா தினமும் அவங்க குடும்பத்துக்காக சேவைகளை செஞ்சாகணும், நிறைய வேலைகள் இருக்கும், அதெல்லாம் செஞ்சாகணும். அவங்களுடைய உடல்நிலை அப்படிங்கிறது இன்றைக்கி பார்த்துட்டோம்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்க கல்லூரி காலம் பள்ளிக்கூடம் படிக்கிறதுலேருந்து இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டோம்னா அதுவும் இப்போ பெண் குழந்தைகள்லாம் மது அருந்துறதுல இருந்து அவங்களுக்கு பழக்கம் எப்படி எப்படியோ போய் தொத்தி இன்றைக்கி எதிர்காலத்தில் அவங்க சீரழிஞ்சு போகிற மாதிரியான நிலைமைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் மாற்றணும். இன்னொன்று, என்ன மாதிரியான குழப்பங்கள், எந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்க ஒரு தொலைக்காட்சி சின்ன திரையில் இருந்தோ அல்லது திரைப்படங்கள்ல இருந்தோ அதை கற்றுக்குறாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் அவங்கள என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்களோ அந்த பார்வையை ஒரு வெளிப்படையாக பேச வைக்கணும். அது இன்னொன்று, அவங்க மனசில் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு பணிவான ஒரு அடக்கமான இதுக்கு பெண்களுக்கே நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் ஒன்று சொல்லியிருந்துருப்பாங்க. என்னென்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நமக்கு நம்ம சமூகம் நம்ம அல்லது நம்ம அரசாங்கம் அரசியலமைப்பு என்ன கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்து, ஏன்னா இன்றைக்கி நம்ம பெண்களினுடைய பாதுகாப்புங்கிறது அதிகப்படுத்திட்டு வரோம். ஆனால் முன்பு என்னென்னா அதிகமாக இருந்ததை இன்றைக்கி நம்ம குறைச்சிருக்கிறோம். குறைச்சிருக்கிறத வந்து இன்னும் என்ன பண்ணணும்னா நம்ம அது ஒரு பூஜ்ஜியம் நிலை அது இதே மாதிரி இந்த மாமியார் மருமகள் சண்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தையும் ஒரு பிரச்சனையும் நம்ம தீர்க்கணும். அந்த மாதிரி தீர்த்தோம்னா என்ன ஆகும்னா ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையான சமூகம் மக்கள் மத்தியில் ஏற்படும். இன்னொன்று, மாமியார் மருமகள் சண்டையில் ஒருத்தங்க வயசானவங்களாக இருப்பாங்க, இன்னும் வயசானவங்களாக இருப்பாங்க, ஒருத்தங்க கொஞ்சம் வளர்ந்த வர அடுத்த தலைமுறையினராக இருப்பாங்க. அந்த வயசானவங்க எப்படின்னா அவங்க நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஒரு உடலமைப்பு மனநிலையை வச்சுருந்தாங்க மட்டும் வைத்திருந்தால் மட்டும்தான் என்ன ஆகும்னா அதை அவங்க கூட இருக்கிற மருமகளுக்கு அவங்களுக்கு ஒரு சேவை பண்ணுறதுக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் அவங்களோட சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கும் மனம் வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு நடுநிலையாக இருக்கும். ஒரு அந்த ஒரு ஒரு கேட்குற சொல்கிறத கேட்டு பின்பற்றக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கும். ஆனால் அவங்களே சரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு பழக்க வழக்க முறை, ஒரு என்ன தினமும் காலையில் எழுந்திரிச்சா குளிக்கிறது, அப்புறம் ஒரு எங்கேனாலும் நடந்து போயிட்டு வர்றது, ஒரு உடல் பயிற்சி, இந்த மாதிரியான நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மேற்கொள்ளாமல் அவங்க இஷ்டத்துக்கு உடலை போட்டு ஒரு சிதைக்கிற உடலை சிதைக்கிற மாதிரி உடம்புல ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு அழுக்கு நோய் கிருமிகளை தேக்கி வைக்கிற மாதிரியான பழக்க வழக்க முறையில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பக்கத்தில் அதான் இப்போ நானே இருக்கேன் அப்படின்னா என் உடலுக்குள்ளார நோய் கிருமிகளை வந்து சேர்த்து வச்சேன்னா என் பக்கத்தில் யாரும் நெருங்க மாட்டாங்க, யாரும் என்னைய மதிக்க மாட்டாங்க. ஏன்னா என் பக்கத்தில் வரும்போது அந்த நோய் கிருமியினுடைய தாக்கம் என் உடலில் இருந்து அவங்களுக்கு தெரியும். என்னடா இவன் இப்படி இருக்கிற, இப்போ மது அருந்தி என்ன சொல்கிறது, ஒரு சரியான உணவு உட்கொள்ளாமல், ஒரு உடலில் ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிற நபர் நீங்கள் பக்கத்தில் போனீங்கன்னாவே அது நல்லா உங்களுக்கே ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு விஷயம் நல்லா தெளி தெளிவாக உங்களுடைய உள் மனசில் உதிக்கும். அது என்னென்னா, இந்த உடல் வந்து சரியானது கிடையாது, அது பக்கத்தில் நம்ம போகக்கூடாது. அவன் பக்கத்தில் வந்தாலும் நீ அவனை ஏதாவது விரட்டி விட்றணும், இல்லாட்டி அடித்து விட்றணும், அடித்து துரத்திடணும், இல்லைன்னா நீ எங்கேயாவது போயிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உள்ளுணர்வு நம்மளையே வழிகாட்டும், நம்மளை சொல்லும். அதை மட்டும் என்ன பண்ணுவோம்னா, நாம் அந்த இடத்த விட்டு விலகி போயிடுவோம். இல்லை அந்த இடத்துல நமக்கு எதிர்ப்பு ஏதாவது திரும்ப திரும்ப வருது, அவனை நம்ம பார்த்து அவனை கூட பேசி ஆகணும், அவன் கூட நம்ம பழகி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு பிரச்சனை சண்டைகள் வரும். இதுதான் வந்து மாமியார் மருமகள் சண்டைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கிய காரணமாக இருக்குன்னு நான் ஏன்னா என்னுடைய தரப்பில் நான் தகவல்கள் எடுத்து அது கொஞ்சம் பகுத்து பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச ஒரு மையக்கரு. இந்த மையக்கரு தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆண்கள் சமூகத்துக்குள்ளார இருக்கிறவங்களும் சரி, அல்லது பெண்கள் சமூகத்தில் உள்ளார இருக்கிறவங்களும் சரி, இப்போ ஒரு தோழிகளாக பழகுறாங்கன்னா அவங்களும் சரி, அல்லது ஒரு மாமியார் மருமகளாக பழகுறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அக்கம் பக்கத்து வீட்டினராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் நம்ம சமூகத்தில் நடந்துகிட்ருக்குது. அதனால் இது எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்கிறதுன்னா, அது ஒரு பெரிய ஆராய்ச்சி நம்ம கொண்டு தான் அதுக்கு ஒரு தீர்வு எடுக்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு தற்காலிக தீர்வு என்னென்னா, எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்து அவங்க என்ன சொல்கிறதுன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூடாது. எங்கெங்கே மாமியார் மருமகள் சண்டை இருக்குதோ அங்கே இல்லாத இடங்கள்னா வந்து நல்ல ஒரு சுபமான இடம். அது நம்ம எதுவும் அதுக்கு ஒரு மாற்று கருத்து சொல்கிறதுக்கு வழி இல்லை. நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்க்கணும். வளர்ச்சிங்கிற பருவம் முடிகிற வரைக்கும் நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான சிறு வயதுலேருந்தே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த சிகிச்சைகளை நம்ம எடுத்துக்கொண்டே இருக்கணும். ஏன்னா இது நம்ம முன்னாடி காலத்தில் ஒரு தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது தான். ஆனால் இடையில நம்ம என்னென்னா ஆங்கில மருத்துவம் உள்ளே வந்தாலும் நம்ம என்ன சொல்கிறது, அது புதுசாக உள்ள நுழையவும் அதனுடைய வளர்ச்சிங்கிற பேரில் வரும். அது ஆங்கில மருத்துவங்கிறது ஒன்றுமே தெரியாமல் நம்ம சமூகத்துக்குள்ளார வந்துருச்சு. அது வளர்ச்சி அடையிறங்கிற பேரில் அதை நம்ம கொஞ்சம் பின்தொடருவோம். அதில் நம்ம பழைய பண்டைய நாகரிகங்களெல்லாம் நிறையா மறந்துட்டோம். அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி நிறைய சண்டை சச்சரவுகள் மக்கள் மத்தியில் வெவ்வேறு சமூகம் அல்லது பிரிவுகளுக்கு இடையில் ஏற்பட்டு வருது. இதை என்ன சொல்கிறதுன்னா, மனோ தத்துவ துறையை சேர்ந்தவங்க, சைக்காலஜி அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க என்ன பண்ணணும்னா, பெரிய அளவில் ஆய்வு நடத்தணும். பெரிய அளவில் ஆய்வு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா, இதை ஒரு குறுகிய நேரத்தில் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திவிட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மன ஆலோசனையை கொடுத்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். இது எந்த அளவுக்கு நடைமுறையில் அமல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது தான் பெரிய சிக்கல். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வெவ்வேறான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு ஒரு நிம்மதி இல்லாமல் அலைபாஞ்சிட்ருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி நிலவிக்கிட்டு இருக்குது நிறைய இடங்கள்ல. இதை எப்படி ஆய்வுக்கு உட்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறது நம்ம இந்திய அரசியலமைப்பில், இந்திய அரசியலமைப்பினுடைய பிரிவுகளில் தான் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இந்த மாமியார் மருமகள் சண்டைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது ஆண்கள் சமூகத்தை சேர்ந்தவங்களையும் பாதிக்கும். இன்னொன்று குழந்தை சமூகம், சிறுவர்கள், இளைஞர்களையும் பெரிய அளவில் பாதிக்கும். இந்த பாதிப்புனால என்ன ஆகும்னா உங்களுக்கு மனசு சம்மந்தமான வளர்ச்சியில் பெரிய பாதிப்பு ஏற்படும். அவங்களால சிந்திக்க முடியாது. ஒரு வேலைக்கு போனாங்கன்னா வேலையில் முழு கவனம் இருக்காது. அப்புறம் இதனால் என்ன சொல்கிறதுன்னா எதிர்காலம் பிற்கால ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவில் கேள்விக்குறியாயிரும். இந்த காணொலி மூலமாக நான் இதை முடிச்சுக்கிறேன். இதை யார் வேணாலும் எடுத்து நீங்கள் ஆய்வு செஞ்சு பாருங்கள். இந்த இந்த பிரச்சனைங்கிறது நிறைய இடங்கள்ல இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த விஷயங்களை தீர்க்கிறதுக்கு நீங்கள் தொலைக்காட்சியில் ஏதாவது ஒரு சின்னத்திரை மூலமாக இந்த கருத்தை நீங்கள் சொன்னாலும் சரி, அது வரவேற்கக்கூடியது தான். என்னுடைய காணொலியை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் பற்றின ஒரு விழிப்புணர்வை நான் அடுத்தடுத்த காணொலியில் நான் கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.